ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கோவை உடையம்பாளையத்தில் வீரமாத்தியம்மன் கோவில் முன்பு ரவி ஆபிதா தம்பதிகள் மாட்டிறைச்சி பிரியாணி கடையை நடத்தி வந்தனர். இதற்கு ஊர் மக்கள் சார்பில் உள்ளூர் பிரமுகர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் இனிமேல் கோவில் பள்ளிகள் அமைந்துள்ள இடத்தில் மாட்டிறைச்சி பிரியாணி கடை நடத்தக்கூடாது என்று பாஜக நிர்வாகி சுப்பிரமணியன் எச்சரித்த நிலையில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து பிரியாணி கடைக்காரர் கொடுத்த புகாரின் பெயரில் பாஜக நிர்வாகி சுப்பிரமணியன் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கோவை சித்தாபுதூரில் உள்ள பாஜக மாவட்ட அலுவலகத்தில் ஆதித்தமிழர் கட்சியினர் மாட்டிறைச்சி வீசியுள்ளனர். போலீசார் தடுத்து நிறுத்தி 5 பேரை கைது செய்ய முயன்றனர். அப்போது மாட்டிறைச்சி விவகாரத்தில் தொடர்புடைய நபரை கைது செய்ய வேண்டும் என்றும் தரையில் படுத்து உருண்டனர். போலீசார் அவர்களை கைது செய்தனர்.